மக்களே அனைவருக்கும் வணக்கம். தங்க விலை பாத்தீங்கன்னா 55,000 கடந்து மக்களிடையே மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருந்தாலும் இன்னைக்கு ஒரு சிறிய மகிழ்ச்சியா பாத்தீங்கன்னா நேத்தை விட தங்க விலை இன்னைக்கு சற்றே குறைஞ்சிருக்கு மக்களே. வாங்க தங்கம் எவ்வளவு குறைஞ்சிருக்கு, இன்னைக்கு தங்கம் வாங்கலாமா வேணாமா அப்படிங்கறத வீடியோல ஃபுல்லா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல வெள்ளியின் விலை பார்த்துட்டு வந்துடலாம் மக்களே. வெள்ளி இன்னைக்கு ஒரு கிராம் பாத்தீங்கன்னா 97 ரூபாய் 75 பைசா. வெள்ளியும் குறைஞ்சிருக்கு. கிராமுக்கு 1 ரூபா 45 பைசா குறைஞ்சிருக்கு மக்களே. ஒரு கிலோ பாத்தீங்கன்னா 97,750 ரூபா. கிலோவுக்கு 1450 ரூபா குறைஞ்சிருக்கு மக்களே இன்னைக்கு ஒரே நாள்ல. வாங்க மக்களே, அடுத்து 22 கேரட் ஆபரண தங்கம் எவ்வளவு குறைஞ்சிருக்கு அப்படிங்கறத பார்க்கலாம். இன்னைக்கு ஒரு கிராம் பாத்தீங்கன்னா 6,875 ரூபாய். கிராமுக்கு 30 ரூபா குறைஞ்சிருக்கு. ஒரு பவுன் பாத்தீங்கன்னா சரியா 55,000 மக்களே. இன்னைக்கு பவுனுக்கு 240 ரூபாய் இன்னைக்கு ஒரே நாள்லயே குறைஞ்சிருக்கு மக்களே. அடுத்து சுத்த தங்கமான 24 கேரட் பார்க்கலாம். இன்னைக்கு ஒரு கிராம் பாத்தீங்கன்னா சரியா 7,500 ரூபாய். கிராமுக்கு 33 ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு பவுன் பாத்தீங்கன்னா கரெக்டா 60,000 ரூபாய் மக்களே. கிராமுக்கு 264 ரூபாய் குறைஞ்சிருக்கு மக்களே. சரி மக்களே, இந்த நிலையில தங்கம் வாங்கலாமா வேணாமான்னு கேட்டீங்கன்னா நான் நேத்து வீடியோல சொல்லியிருந்த மக்களே, அந்த வீடியோ பார்க்கலினாலும் பார்த்துட்டு வாங்க. அந்த வீடியோல என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, இந்த வாரத்துல செவ்வாய்க்கிழமையான முந்தானத்து பாத்தீங்கன்னா ஒரே நாள்ல 720 ரூபாய் புதன்கிழமை விடுமுறை தினம் அப்படிங்கறதுனால தங்க விலையில சிறிய மாற்றம் இருந்தது மக்களே.
அதிகரிச்சது.
நேத்தும் குறைஞ்சிருந்தது. இந்நிலையில இன்னைக்கும் குறைஞ்சு 55,000 கொண்டு வந்து தங்க விலையை நிறுத்திட்டாங்க மக்களே. இந்த நிலையில இன்னைக்கு தங்கம் வாங்கலாமா வேணாமான்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க மக்களே. நாளைக்கு 50,000 ரூபாய்க்கு கீழே வரட்டும், அதுக்கப்புறம் தங்கம் வாங்கிக்கலாம் மக்களே. ஏன்னு கேட்டீங்கன்னா 55,000 ரூபாய்க்கு கீழே தான் இருந்தது போன வாரம் வரைக்கும். இந்த வாரம் 55,000 கொண்டு வந்துட்டாங்க. அதனால தங்கம் வாங்க வேண்டாம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. கண்டிப்பா 55,000 ரூபாய்க்கு கீழே வரும். நான் இந்த வீடியோல உங்களுக்கு 55,000 ரூபாய் கீழே வந்ததுன்னா கண்டிப்பா சொல்றேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். சரி மக்களே, வீடியோவை பொறுமையா முழுமையா பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கூட பரவாயில்ல, தயவு செஞ்சு ஒரு லைக் மட்டும் பண்ணிட்டு போயிருங்க.